ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanadi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இங்கே சாரதா சொல்லிடுறாங்க, அந்த மாதிரி கான்ட்ராக்டில் குழந்தையும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உன் புருஷன் எழுதி வாங்கினாரா, எதுக்காக இப்படி நீ கன்சீவ் ஆகிட்டு வந்து நிற்கிற அப்படின்னு சொல்லிட்டு, ஏண்டி ஒரு வருஷம் தான் உன் வாழ்க்கைன்னு தெரியுது, ஆனால் இப்படி உன் புருஷன்ட்ட எல்லாத்தையும் இழந்துட்டு வந்து நிற்கிற, ஒரு பொண்ணுக்கு இதே வந்து கற்பு தான், அதையே இப்போ இது பண்ணிட்டு வந்து நிற்கிற நீ இப்போ என்ன செய்ய போகிற? இப்போ ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அக்ரிமெண்ட் முடிஞ்சிருச்சுன்னா உன் புருஷன் அனுப்பி வச்சுட்டான், இதுக்கப்புறம் இந்த குழந்தைய வச்சு நீ என்ன செய்ய போகிற? இங்கே இரு காவேரி, நான் ஒரு அம்மாவாக இருந்து உனக்கு சொல்கிறேன், ஆனால் ஒரு தனிப்பட்ட ஒரு பொண்ணாக இருந்து நான் இப்படிலாம் பேசக்கூடாது தான், எனக்கே இது தெரியுது இது ஒரு தப்புன்னு. ஆனால் உன் வாழ்க்கை, என்னோடய மகளோட வாழ்க்கை நல்லா இருக்கணுன்னா நான் இப்படி யோசிச்சா தான் உண்டு. நீ இப்படி இந்த குழந்தை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேனே, கடைசி வரை அந்த குழந்தையே உனக்கு ஒரு பெரிய இதாகிரும் பார்த்துக்க. அதனால் வேணாண்டி, நம்மளுக்கு இந்த ஒரு குழந்தை வேணாண்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே காவேரி, என்னம்மா சொல்கிற நீ, என்ன சொல்கிற, என்ன பேசுகிற நீ, தெரிஞ்சு தான் பேசுகிறியா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அழுகுறாங்க. இல்லடி, இது எனக்கு சரியாக வருமானு தெரியலை, உன் புருஷன் இப்படி சொன்னதுக்கப்புறம் நீ எதுக்கு இந்த குழந்தைய வளர்க்கணும் சுமக்கணும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே கங்காவுமே வந்து, என்னம்மா நீ என்ன பேசிகிட்டு இருக்க, நீ யோசிச்சு தான் பேசுகிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அம்மா நீ பேசுகிறது ரொம்ப தப்புமா, நீ எல்லாத்துக்கும் நான் உனக்கு சப்போர்ட் பண்ணேன், ஏன்னா விஜய் மேலே தப்பு இருக்குது, அதனால நான் உனக்கு சப்போர்ட் பண்ணேன், ஆனால் நீ இப்போ சொல்கிறது ரொம்ப தப்பு, நீ காவேரியை இப்படி என்ன சொல்லிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இவளுக்கு மொதல் குழந்தை இது, அவளுக்கு எப்படி இதை இது பண்ண மனசு வரும், அதுவும் நம்ம வீட்டுக்கு வந்த மொதல் குழந்தை, நான் கூட கல்யாணம் ஆகி இப்போ சும்மா தான் இருக்கேன், ஆனால் காவேரி ஒரு வாரிசை சுமந்துட்டு இருக்கா, நீ என்ன இப்படி சொல்லிகிட்டு இருக்க, இது அவங்க வீட்டுக்கு தெரிஞ்சால் எவ்வளோ சங்கடமாக இருக்கும், சங்கடப்படுறவங்க மாதிரி தெரியலையேடி அவங்கள பார்த்தா, இந்த மாதிரி சங்கடப்படுறவங்களா இருந்தால் நம்ம கண்ணு முன்னாடி தானே அவர் சொன்னார் அக்ரிமெண்ட் முடிஞ்சு போச்சு நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ என்னடி நீ பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாரதா சொல்கிறாங்க, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் நீ பேசாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாரதா சொல்கிறாங்க. உடனே எங்கள் காவேரிக்கு திக்குன்னு ஆகுது. ஐயோ நம்ம அம்மா வந்து இப்படி என்ன பேசுதுன்னே புரியாமல் பேசுதா, இல்லை எல்லாம் தெரிஞ்சு தான் பேசுதா, நம்ம மேலே உள்ள பாசத்தில் இப்படி ஒரு குழந்தையவே இது பண்ணலான்னு நினச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இது பண்ணி திக்குமுக்காடி போயிடுறாங்க. இங்கே அம்மா இதை நான் ஒரு காலமும் அனுமதிக்கவே மாட்டேன், எனக்கு இதில் உடன்பாடு இல்லை, நீ விட்டுரு, நீ எனக்கு அம்மாங்கிறதுனால இப்படி என் நலனுக்காக தான் யோசிக்கிறேன்னு எனக்கு தெரியுது, ஆனால் இது ரொம்ப பெரிய தப்புமா, அதுவும் இது என்னோடய குழந்த, நான் ஒன்றும் செய்ய மாட்டேன் இதை, இது எனக்கு வேணும், கண்டிப்பாக வேணும், நீங்கள் யார் சொன்னாலும் சரி நான் இதை பெற்றெடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி ரூம் அடிச்சுட்டு உள்ளே போயிடுறாங்க. இவ என்னடி பைத்தியம் மாதிரி இப்படி பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா கேட்க, உடனே கங்கா, எனக்கு என்னமோ அவள் பைத்தியம் மாதிரி தெரில, உன்னைய பார்த்தா தான் எனக்கு பைத்தியம் மாதிரி தெரியுது, அவள் என்னதான் இருந்தாலும் புருஷனை விட்டு வந்தாலும் இன்னுமே வந்து விஜய் நினப்பில் தான் வாழ்ந்துட்டுருக்கா, அவள்கிட்ட போய் இப்படி பேசிகிட்டு இருக்க நீ, அவள் விஜய் நினப்பில் தான் வாழ்ந்தான்னா அவளை போக சொல்ல வேண்டியதானே, எதுக்கு இங்கே வந்து உட்காந்துட்ருக்கா, நீ தானே அவளை விடாமல் வச்சிட்ருக்க, இந்த மாதிரி நீ போயிட்டீன்னா நான் எதாவது பண்ணிக்கிருவேன், அது பண்ணிக்கிருவேன், இது பண்ணிக்கிருவேன், நீ போய் சேரக்கூடாது, இந்த மாதிரி நீ இங்கே தான் இருக்கணும், உன் புருஷனுக்கு ஒரு நல்ல பாடம் கற்பிச்சு கொடுக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிகிட்டு இருக்க, இது நீ ஒன்றும் போராடுறதுக்கான வாழ்க்கை இல்லைம்மா, இது இப்படியே நீ போராடிக்கிட்டு உன் பொண்ணையும் வச்சுக்கிட்டு இருந்தேன்னா அவ்வளோதான், உன் பொண்ணோட வாழ்க்கை தான் கெடும் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா சொல்லிட்டு போயிடுறாங்க. வர வர உனக்கு புத்தி கெட்டு போச்சு அப்படின்னு கங்கா நல்லா திட்டி விட்டு போயிடுறாங்க. இங்கே குமரன் உள்ளே வர்றவர் இங்கே நம்ம சாரதா பார்த்துட்டு என்னாச்சு, ஏன் காவேரி விறுவிறுன்னு உள்ளே போகிறா, அப்படின்னு கேட்க உடனே இங்கே ஒன்றும் இல்லைப்பா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா சொல்லிடுறாங்க. உடனே இங்கே குமரனுக்கு டவுட் ஆயிடுது. இல்லை நான் வரும்போது அவள் ரொம்ப கோவமாக போன மாதிரி இருந்துச்சு, நீங்கள் என்னென்னா ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க, அதான் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறோம்ல சும்மா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே கங்காவும் சொல்கிறாங்க, அது ஒன்றும் இல்லைங்க, அந்த மாதிரி காவேரி கன்சீவாக இருக்கால்ல, நம்ம அம்மா வந்து அதை இது வேணாம், இந்த குழந்தெல்லாம் உனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது, அதுக்கு தான் எல்லோரும் திட்டிகிட்டு இருந்தேன் நானுமே அப்படின்னு சொல்ல உடனே குமரன் அப்படியே பார்க்குறாங்க. என்ன தான் இருந்தாலும் காவேரியை பார்க்கும்போது பாவமாக தான் இருக்கத்த, ஆனால் நீங்கள் இப்படிலாம் சொல்கிறது ரொம்ப வேதனையாக இருக்குது, இதெல்லாம் வந்து சரியாக வரும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? விஜய் வந்து மேலே காவேரி வந்து வெறுப்பாக இருந்தால் பரவாயில்ல, சரி நீங்கள் சொல்கிற ஐடியாவை கேட்டு எதுவும் இது பண்ணலாம். ஆனால் அவளே வந்து எந்த நேரம் விஜய் பற்றியே திங்க் பண்ணிக்கிட்டு விஜய் பற்றி யோசிச்சுக்கிட்டு இருக்கா, அவகிட்ட போய் நீங்கள் இப்படி சொன்னீங்கன்னா அவள் உங்களை சும்மாலா விட்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அவளே என்னை திட்டிட்டு தான் போகிறா, அப்போ எனக்கு என் பொண்ணோட வாழ்க்கை தான் தம்பி முக்கியம், எனக்கு யாரோட வாழ்க்கையும் எனக்கு பெருசாக தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாரதா சொல்கிறாங்க. சரி இன்றைக்கி தான் அம்மா வந்து மறந்துடும், அடுத்த நாளாவது இதை பற்றி எதுவும் கேட்காது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றதுக்காக காவேரி வந்து உட்காடுறாங்க. உடனே இங்கே சாரதா சொல்கிறாங்க, நேற்று நான் பேசினதை யோசிச்சு பார்த்தியாடி அப்படின்னு சொல்லிட்டு. உடனே எங்கள் காவேரி எப்படியோ முழிக்கிறாங்க கங்காவை பார்த்து, என்னம்மா என்னத்தை யோசிச்சு பார்க்கணும்னு சொல்லிட்டு இருக்கா அவள்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கேட்க, அதான் நேற்று சொன்னேனே இந்த மாதிரி நம்மளுக்கு இந்த குழந்தையெல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா கேட்க உடனே இங்கே காவேரி கண்ணெல்லாம் கலங்கிடுது. உடனே கங்கா சொல்கிறாங்க, அதுக்கு தாம்மா நான் அவகிட்ட பேசிட்டேன், அன்றைக்கி நாங்கள் ஹாஸ்பிட்டல் தான் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, காவேரியோட முகமே கங்கா பார்த்துட்டு மாறுது. என்னடா அது நேற்று தான் அக்கா சொன்னா அந்த மாதிரி நான் பார்த்துக்கிறேன்டி, நீ எதுவும் கவலைப்படாத, அம்மா பேசுகிறதெல்லாம் காதில் வாங்காத அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி என்ன ஹாஸ்பிட்டல் போகணும்னு சொல்கிறான், ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். இல்லை இன்றைக்கி எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது அதனால நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே கங்கா கண்ணடிக்கிறாங்க காவேரியை பார்த்துட்டு, இங்கே பாரு இன்றைக்கி நீ வந்து தான் ஆகணும், ஒழுங்கா அம்மா சொல்கிறது கேளு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே சாரதா அப்படியே முழிச்சு பார்க்குறாங்க கங்காவையும் காவேரியும். என்ன நேற்று வர தங்கச்சிக்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருந்தா இன்றைக்கி என்னமோ அவளை இழுத்துட்டு போகிறான் அப்படின்னு. ஏ நீ கிளம்பி தானே இருக்கா, வா கிளம்பி அப்படின்னு சொல்லிட்டு, நேற்று நான் உன்கிட்ட சொன்னதானே செஞ்சேன், காலையில கிளம்பிருன்னு சொல்லிட்டு வேகமாக இங்கே காவேரியை கிளப்பி கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே ஆட்டோவில் போகும்போது இங்கே காவேரி கங்கா முகத்தையே பார்த்துட்டு போக, அக்கா நீயும் இங்கே அக்கா அம்மாவோட சேர்ந்துட்டு இப்படி பண்ணுறீல்ல, நீ கூட என்னோடய ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கிறல இல்லைக்கா, நீங்கள் என்ன பண்ணணுமோ எல்லாமே பண்ணுங்க, நான் ஒன்றுமே பேசலை, நீங்கள் பண்ணுறதுக்கெல்லாம் நான் தலையாட்டுறேன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் நான் உங்கள் கூட இருக்கிறதுக்கு பேசாமல் எங்கிட்டாவது போயிடலாம் போல் இருக்குக்கா, எனக்கு அங்கே போகிறதுக்கு எனக்கு வழி இல்லை, அதே மாதிரி உங்கள் கூட இருக்கிறதுக்கும் என்னால் முடியலை, நீங்கள் இருந்து எல்லாருமே என்னை வச்சு செய்கிறீங்க, இதுக்கப்புறம் என்னால் முடியலைக்கா, எல்லா பக்கமும் அடித்தா நான் என்னக்கா பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே கங்கா, அடி பைத்தியம், நீ இந்த மாதிரி அம்மாட்ட பேசிகிட்டே இருந்தீன்னா அம்மா காதுலே வாங்காது, உனக்கு அம்மாவுக்கும் பெரிய சண்டையாக தான் ஆகும், அதனால தான் வா ஹாஸ்பிட்டல் போகலான்னு சொல்லிட்டு சும்மா உன்னை கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்ல, அப்போ நம்ம இப்போ ஹாஸ்பிட்டல் போகலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஹாஸ்பிட்டல் தான் போகிறோம், என்னக்கா குழப்புற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இங்கே பாரு நம்ம ஹாஸ்பிட்டல் போகிறோம், ஆனால் அங்கே டாக்டர் சொல்லிடுறாங்க இந்த மாதிரி உனக்கு இதுவெல்லாம் பண்ண முடியாது எதுவும், ஏன்னா குழந்தை வந்து நல்லாவே வளர்ந்துடுச்சு, இதுக்கப்புறம் ஒன்றும் செய்ய முடியாது, இப்போ தான் அதான் 1.5 மாதம் 2 மாதம் ஆயிடுச்சுன்னு சொன்னியே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதாவது சொல்லுவோம், அப்படி பண்ணலாம், ஆனால் வந்து இப்படி பண்ணுனா உங்கள் உடம்புக்கு தான் ரொம்ப ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது கதையை விடுவோண்டி வா, நம்மளுக்கு என்ன பொய் சொல்ல சொல்லவா வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரி போயிட்டு இந்த மாதிரி டாக்டர்கிட்டையும் இப்படி மட்டும் சொல்லிடுங்க எங்கள் அம்மாட்ட தயவு செஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கைகூப்பி கேட்குறாங்க காவேரி. உடனே டாக்டரும் சரி நீங்கள் நல்லதுக்கு தானே சொல்கிறீங்க, புருஷன் பொண்டாட்டியும் சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறீங்க, கண்டிப்பாக சேர்ந்து வாழுவோன்னு வேறு சொல்கிறீங்க, இதுக்கப்புறம் நாங்கள் சொல்கிறதுக்கு என்ன இருக்குது, இது நல்ல விஷயந்தான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் டாக்டரும் சரி நான் அப்படியே உங்கள் அம்மாட்ட வந்து கேட்டால் அப்படி சொல்லிடுறேன், நீங்கள் என் பேரே சொல்லுங்கன்னு டாக்டரும் சொல்லிடுறாங்க. உடனே ராகினி காவேரியும் உங்கள் வீட்டுக்கு போகிறாங்க. என்னடி இப்போ சந்தோஷமா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கங்கா கேட்குறாங்க. உடனே இங்கே காவேரியும் சொல்கிறாங்க, நான் இந்த மாதிரிலாம் நினைக்கவே இல்லைக்கா, நீ என்னை கூட்டிகிட்டு வரவும் நீ அம்மாவோட சேர்ந்து தான் எல்லாம் பண்ணுறியோன்னு சொல்லிட்டு நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அது எப்படி நான் முட்டாள்தனமாக யோசிப்பேன், அம்மாவுக்கு இப்போ எல்லாம் கொஞ்ச நாளாக மர கலர் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன், ஏன்டி இப்படிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதான்க்கா எனக்குமே புரியலை, அம்மாவால் எப்படி இப்படி ஒரு செயலில் இறங்க முடிஞ்சிச்சு, நம்ம மேலே பாசமாக இருக்கிறங்கிற ஒரே காரணத்துக்காக இப்படியாக்கா மாறுவாங்க, இதெல்லாம் ரொம்ப தப்புன்னு அதுக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் கங்காவும் பேசிகிட்டே போகிறாங்க. எங்கள் வீட்டுக்கு போனோன்னே சாரதா ரெடியாக இருக்காங்க. என்னடி என்னாச்சு, டாக்டர் என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா ஓடி வந்து கேட்க, அம்மா இருமா நாங்கள் முதல்ல உள்ளக்க வந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா காவேரின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. உடனே இங்கே காவேரி என்னக்கா இவ்வளோ ஆர்வமாக இருக்குது, என்ன சொல்லி சமாளிக்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, பேசாமல் இரு அப்படின்னு நீ வாயை மூடிட்டு நான் சொல்கிறதுக்கு மட்டும் தலையாட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா சொல்கிறாங்க. உள்ளே போகிறாங்க அங்கே. உடனே என்னாச்சுடி, என்ன சொன்னார் டாக்டர், என்ன சொன்னார், எல்லாம் பண்ணிடலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இங்கே நம்ம கங்கா சொல்கிறாங்க, அம்மா நீ வேறம்மா, குழந்தை வந்து பெருசாகவே வளர்ந்துருச்சு, இந்த இதுக்கு மேலே ஒன்றும் செய்ய முடியாது, அதே மாதிரி காவேரி ரொம்ப வீக்காக இருக்கிறதா வேற சொல்கிறாங்க, அதனால் அப்படிலாம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்ல, உடனே என்னடி சொல்கிற, இப்படி என் வயிற்றுல இப்படி புளியை கரைக்கிற நீ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாரதா கேட்குறாங்க. ஆமாம்மா, காவேரிக்கும் இதில் விருப்பமே இல்லாமல் இருக்கும்போது நம்ம ஏம்மா அப்படி இது பண்ணிகிட்ருக்கணும், விடுமா, வளர்ந்துட்டு போகுது அந்த குழந்த, நம்மளோடய இருந்துட்டு போகுது. இப்போ விஜய் வந்து காவேரியோட வாழலைன்னா என்ன, அதான் நம்ம இத்தனை பேர் இருக்கோமே, பெரியம்மா சித்தின்னு இத்தனை பேர் இருக்கும்போது நாங்கள் பார்த்துக்கிற மாட்டோமா, ஏய் என்னடி பேசிகிட்டு இருக்க, காவேரி வாழ்க்கையே எங்கள் அந்தரத்தில் இருக்கும்போது இப்போ இந்த குழந்தை ரொம்ப முக்கியமாக, ஏன் ஒரு டாக்டர்கிட்ட மட்டும்தான் போனீங்களா, வேறு டாக்டரே இல்லையா அங்கே சென்னையில், இந்த சென்னையில் என்னென்னமோ பண்ணுறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, நீங்கள் என்னடி இப்படி சொல்லிகிட்டு இருக்கீங்க, முதல்ல வேறு ஹாஸ்பிட்டல் போவோம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட, உடனே எங்கள் அங்கே அம்மா நீ என்னம்மா எங்களுக்கு போயிட்டு வந்ததே டயர்டாக இருக்குது, நீ வேறு ஏதாவது சொல்லிகிட்டு இருக்காத, ஏய் இதான் சாக்குனே பேசாமல் தானே நீங்கள் வந்திருக்கீங்க, மறுபடியும் எந்த டாக்டர்கிட்டையுமே நீங்கள் போகலைல, உங்களை பற்றி எனக்கு தெரியும்டி, உங்களை நம்பி ஒரு வேலையை கொடுத்தது தப்பாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாரதா சொல்கிறாங்க. உடனே எங்கள் காவேரி நைஸாக நழுவ பார்க்குறாங்க. ஏய் நில்லுடி நீ ஃபஸ்ட்டு, எதுக்குடி இப்போ நீ உள்ளே போகிற, நான் இப்போ பேசிகிட்டு இருக்கேன், அம்மா எனக்கு தலை வலிக்குது என்னை விடு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. நல்லதாக போச்சு, உனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்குமே, அதான் முடியாது முடியாதுன்னு சொல்லிட்டு போனேன், அதே மாதிரி முடியாமே போயிடுச்சுல, இப்போ தான் உனக்கு நிம்மதியாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாரதா கேட்குறாங்க. உடனே காவேரி அப்படிலாம் இல்லைம்மா, நீ வேறு ஏதாவது சொல்லிகிட்டு இருக்காத, அப்போ நீ நான் சொல்கிற இடத்துக்கு வா, நீ ஃபஸ்ட்டு வா, இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நீ முதல்ல வா என் கூட. அம்மா இவ ரொம்ப வீக்காக இருக்கான்னு சொல்லிட்டாங்க, இதுக்கு மேலே அவளை நீ ஃபோர்ஸ் பண்ணாத, அவள் உடம்புக்கே ரொம்ப கேடு, இப்படி நீ ஏதாவது பண்ணிட்டு இருந்தீன்னா அவளுக்கு ஏதாவது ஆச்சுன்னா அப்புறம் நீ தான் பொறுப்பு பார்த்துக்க. அப்புறம் ஏற்கனவே விஜய் வந்து காவேரி காவேரின்னு காவேரியை தேடி வந்துட்டுருக்காரு. இந்த விஷயம் தெரிஞ்சிச்சு அவ்வளோதான், தேவையில்லாத பிரச்சனை. அவர் தேடி தேடி தான் வருவார். ஆனால் காவேரிகிட்ட என்ன சொன்னார், இந்த மாதிரி உனக்கு எனக்கு எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு போனவர் தானே, இப்போ என்ன தேடி தேடி வந்துட்டுருக்காரு, அதனால தாண்டி நான் சொல்கிறேன் இந்த குழந்தை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இங்கே அம்மா இப்படியே சொல்லிகிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கங்கா சொல்கிறாங்க. உடனே காவேரி இப்போ என்ன செய்யணும்னு நினைக்கிற, என் உயிர் போனாலும் பரவாயில்ல இந்த குழந்தைய சாவடிக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறியா, நீலாம் உனக்குலாம் என்னையெல்லாம் என்ன சொல்கிறதுனே தெரில, நீ ஏம்மா இப்படி மாறிட்ட, நீ என்ன இப்படி ராட்சசி ஆகிட்ட, உன்னை இப்படி நான் நினச்சி கூட பார்க்கல, ஒரு ஈ எறும்பு கூட நீ துரோகம் பண்ண மாட்ட, நீ எப்படிம்மா இப்படி மாறின அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே இங்கே ஆமாடி நான் அப்படி தாண்டி மாறுவேன், என் பிள்ளையோட வாழ்க்கை தாண்டி எனக்கு முக்கியம், எனக்கு உன்னோட வாழ்க்கை தான் முக்கியம், இனிமேல் வரப்போகிற அந்த குழந்தைனாலெல்லாம் ஒன்றுமே கிடையாது, நீயும் விஜயும் ஒன்றா சேர்ந்தீங்கன்னா கடைசி வர இப்படி தான் சண்டை இதுவுமாக தான் போயிட்டுருக்கோம், நான் உன்னை இழக்க விரும்பலடி, நீ தாண்டி எனக்கு முக்கியம், இப்போ முதற்கொண்டு அந்த வெண்ணிலா அந்த வீட்டில் தான் இருக்கா, நீ என்ன நம்பிக்கையில் அந்த குழந்தைய வயிற்றுல சுமந்துட்டுருக்க, நீ வந்து என்னைக்காவது போய் அந்த வீட்டில் நின்றா கூட உனக்கு அந்த வீட்டில் இடம் இருக்குமா என்னன்னு தெரில, ஏன் இப்போ வர விஜய் வந்து வெண்ணிலாவை வெளியே அனுப்பவே இல்லை, அந்தளவுக்கு இருக்குது உன்னோட இடம், இப்படி இருக்கும்போது நீ ஒரு குழந்தைய வேற சுமந்துட்டுருக்க போறியா, உனக்கு வெக்கமாக இல்லை, உனக்கே அந்த வீட்டில் ஒரு இடம்னு ஒன்றும் இல்லை, நீ என்ன தகுதியில் நீ அங்கே போய் இருப்ப, உன்னைய கான்ட்ராக்ட் கல்யாணம் பண்ணியிருக்காரு அந்த மனுஷன், இதுக்கப்புறம் உனக்கு குழந்தை உனக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாரதா கேட்குறாங்க. அம்மா இதுக்கு மேலே உனக்கு நான் என்ன சொல்லுவேன்னு தெரியாது, இதுக்கு மேலே ஏதாவது பேசிகிட்டு இருந்தால் அவ்வளோதான் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாரதாவை பார்த்து காவேரி டென்ஷன் ஆயிடுறாங்க. இதுக்கு மேலே நான் ஓப்பனாக சொல்லிட்டேன், இந்த குழந்தைய நான் பெற்றெடுக்க தான் போகிறேன், யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே எங்கள் சாரதா ஓ அவ்வளோவுக்கு தைரியமாக போயிடுச்சா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாரதா கேட்குறாங்க. ஆமாம்மா இந்த வீட்டில் நான் இருந்து தான் வந்து இந்த குழந்தைய பெற்றெடுக்க முடியாதுன்னா சொல்லிடு, நான் வெளியே போயிடுறேன், நான் வெளியே போய் என்ன வேலையாவது பார்த்து கூட என் பிள்ளைய நான் காப்பாற்றிக்கிறேன், எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ஒரே போடா போட்டுறாங்க. நீங்கள் பேசுகிறதெல்லாம் பார்த்தா நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போன மாதிரியே எனக்கு தெரியலையே, என்னமோ சும்மா போயிட்டு வந்து ஏதோ கதை சொல்கிற மாதிரிலாம் தெரியுது, கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை, இவளுக்கு இன்னும் ஒரு மாதம் கூட முழுசாக முடியாமல் இருக்கும்போது எப்படி இப்படி பண்ண மாட்டேன்னு சொல்லியிருப்பாங்க, இதில் என்னமோ எனக்கு சந்தேகமாக இருக்குன்னு சொல்லிட்டு சாரதா அப்படியே யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அடுத்த நாள் விடியுது. எங்கள் விடிகிற பொழுது தான் நல்ல பொழுதாக இருக்கும்னு பார்த்தா பார்த்தீங்கன்னா சாரதா வந்து ஏதோ ஒரு பாட்டி மாதிரி ஒருத்தவங்களை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டு மாதிரி கை மருந்தாக என்னமோ பண்ணிகிட்ருக்காங்க. இதை பார்த்துட்டு இங்கே காவேரி காலையில் தூங்கி எந்திரிச்சு வர இங்கே கங்கா அப்படியே முழிச்சு போய் உட்காந்துட்ருக்காங்க. என்ன ஏது எதுக்காகன்னு சொல்லிட்டு கங்காவுக்கு தெரிஞ்சு போச்சு. உடனே காவேரி கேட்குறாங்க, என்னக்கா யாருக்கா இது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போதுன்னா இங்கே பார்த்தீங்கன்னா என்னென்னமோ இலைய போட்டு இடிச்சுக்கிட்டு இருக்கு இந்த கிழவி. இதை பார்த்துட்டு இங்கே காவேரிக்கு யார் இது, இவங்க நம்ம தூரத்து சொந்தமாக என்ன ஏதுன்னு கேட்கும்போது அப்படிலாம் கிடையாது, எனக்கு இங்கே தெரிஞ்ச ஒரு அம்மா தான், இங்கே பக்கத்து வீட்டுக்காரவங்க கிட்ட இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க தான் சொன்னாங்க, நான் சும்மா யதார்த்தமாக தான் பேசிகிட்டு இருந்தேன், அவங்க தான் இந்த அம்மா சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கே யார் உங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க உடனே கங்கா சொல்கிறாங்க, நம்ம நேற்றுக்கு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தோம்ல, அது சரிப்பட்டு வரலைன்னு அம்மா ஒரு கை வைத்தியக்காரவங்களை கூட்டிகிட்டு வந்து வச்சிருக்கு. இந்த மாதிரி வயிற்றுல உள்ள எல்லா பூச்சி புழு எல்லாமே இதாயிருமா, என்ன காவேரி இந்த மருந்தை வாங்கி நீ லவக்குன்னு குடித்தா போதுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னக்கா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு காவேரி திகச்சு போயிடுறாங்க. பார்த்தீங்கன்னா என்னம்மா இப்படி சொல்லிகிட்டு இருக்கா, நான் நேற்றே உன்கிட்ட சொன்னேன்ல இந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணாத, உன்னை எனக்கு பார்க்கவே பிடிக்கல, இந்த மாதிரி விஷப்பூச்சியாக இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு நான் திட்டினேன்ல, இதுக்கப்புறமும் நீ இப்படி பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எனக்கு அவரை பிடிக்காது தான், அவர் கூட நான் வாழ போகிறது இல்லை தான், ஆனால் எனக்கு இந்த குழந்த வேணும்மா அப்படின்னு சொல்ல, ஓ அவரை பிடிக்காது ஆனால் அவங்களால வந்த குழந்த மட்டும் உனக்கு வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி வந்து காவேரியை பார்த்து இங்கே சாரதா சொல்கிறாங்க. உடனே இங்கே காவேரிக்கு ஒன்றுமே புரியலை. அம்மா உனக்கு இவ்வளோ சொல்லியும் என்னோடய ஃபீலிங்ஸ் எதுவுமே புரியலைல, நீ ஒரு குழந்தைய வந்து சாவடிக்கிறதுக்கு துணிஞ்சிட்டேல, இதுக்கு மேலே இந்த வீட்டில் நான் இருக்கவே போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு காவேரி நினைக்கிறாங்க. உன்னை வெளியே விட்டால் தானே, கதவை அடிடி ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க இங்கே சாரதா. உடனே கங்கா, அம்மா தேவையில்லாத வேலை பார்க்குற, காவேரி கோவப்பட்டால் என்ன ஆகுன்னு தெரியும்ல, அவள் முன்னாடி உள்ள மாதிரி ஆகப்போகிறா, அப்புறம் தான் உனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏய் என்ன என்னடி அவள் செய்வா, அவள் என்ன செய்கிறான்னு நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல கதவை அடை அப்படின்னு சொல்லி அந்த மருந்தை வாங்கி கையில் வச்சுட்டு எங்கள் காவேரியோட பக்கத்தில் போயிட்டு எங்கள் இந்தா குடி குடி குடின்னு சொல்லிட்டு வாய்க்கிட்ட கொண்டு போக எங்கள் காவேரி தள்ளி தள்ளி விட்றாங்க. அம்மா வேணாம்மா வேணாம், என்னை விட்டுரு விட்டுருன்னு சொல்லிட்டு தள்ளி தள்ளி விட, ஆனால் கேட்குறாப்புல இல்லை. இங்கே பாரு நீ குடிச்சு தான் ஆகணும், குடி குடின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் இந்த மாதிரி கங்காவும் வந்து கையை பிடிச்சிக்கிறாங்க. அக்கா என்னக்கா நீ இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, வேறு என்னடி செய்ய, அம்மாவை இது பண்ணி நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது, நான் உனக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணேன் நேற்று கூட உனக்கு தெரியும், நான் டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு நான் எப்படி வந்து அம்மாட்ட பொய் சொன்னேன், அப்போ எல்லாமே நீங்கள் நாடகம் நடிச்சிருக்கீங்க, எனக்கு அப்போவே தெரியும், இந்த மாதிரி 3-4 மாதம் ஆனால் தான் குழந்தைய ஒன்றும் செய்ய முடியாது, ஆனால் அப்போயே எனக்கு தெரிஞ்சிச்சுடி நீங்கள் ரெண்டு பேரும் நடிக்கிறீங்கன்னு, இப்போ என்கிட்ட நல்லா மாட்டினீங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மருந்தை வாய்க்குள்ள ஊற்றி குடி குடின்னு சொல்லிட்டு குடிக்க சொல்கிறாங்க. இங்கே காவேரி எவ்வளோ தட்டி விட முயற்சி பண்ணுறாங்க. காவேரி ரெண்டு பேரும் பிடிச்சி மருந்தை ஊற்றி விட்டுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா காவேரி வயிற்றுக்குள்ளேயும் போயிடுது. காவேரி கிடந்து அழுகுறாங்க, கத்துறாங்க. அங்கே வாஷ் பேஷனுக்கு போய் வாமிட் பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் வாமிட்டே வரல. எங்கள் சாரதா போயிட்டு, நீலாம் ஒரு அம்மாவா, இனிமேல் உன் மூஞ்சிலே நான் முழிக்கவே மாட்டேன், எனக்கு நீ தேவையே இல்லை, இந்த வீட்டை விட்டே நான் போகிறேன், எனக்கு யாருமே தேவையில்லை, நான் அந்த வீட்டை விட்டு கிளம்புறேன், எனக்கு என் புருஷன் தான் முக்கியம், நான் இங்கேயே இருக்கவே மாட்டேன், எனக்கு யாருமே வேணாம், என் கங்காக்கா நீ கூட இப்படி ஏமாற்றிட்டேல, உங்களுக்கெல்லாம் எப்படி மனசு வந்துச்சு, வயிற்றுல இருக்கிறது என்னோடய குழந்தை, எப்படி உங்களால் இப்படி பண்ண முடிஞ்சிச்சு, விஜயோட வாரிசு, இதை போய் இப்படி பண்ணிட்டீங்களே, எனக்கு அவர் என்னை அடித்தாலும் பரவாயில்ல, என்னை திட்டினாலும் பரவாயில்ல, நான் அங்கேயே போய் இருந்துக்கிறேன், அங்கே வெண்ணிலா இருந்தால் கூட பரவாயில்ல, எனக்கு அந்த வீடு தான் எனக்கு சொந்தம், எனக்கு இந்த வீடு எப்போவுமே ரெண்டாம் பட்சம் தான், எனக்கு என் புருஷன் மட்டும்தான் எனக்கு வேணும், நீங்கள்லாம் எனக்கு தேவையே இல்லை, என் புருஷனாக இருந்தால் இப்படி ஒரு காரியம் நீங்கள் செஞ்சதுக்கு அது ஒத்துக்கிறவரா, கண்டிப்பாக ஒத்துக்கிறவே மாட்டார், இப்படி என் குழந்தையே இல்லைன்னா நான் எதுக்கு உயிரோடு இருக்கணும், நான் செத்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி ஓடுறாங்க. எங்கள் சாரதா பார்க்குறாங்க, ஏய் காவேரி நில்லுடி, எதுக்கு நீ சாக போகிற, அதான் உன் வயிற்றுக்குள்ளே போயிருக்கிற அந்த மருந்துக்கு நீயே செத்துருவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே எங்கள் காவேரிக்கு அப்படியே வந்து ஒரு மாதிரி ஆயிடுறாங்க. என்னம்மா சொல்கிற, காவேரி செத்துருவாளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே ஆமாடி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாரதா சொல்கிறாங்க. உடனே ஏம்மா நான் இப்படி ஒரு பிள்ளை இருக்கிறதுக்கு சாவடிச்சிடலான்னு சொல்லிட்டு நீயே விஷத்தை கொடுத்துட்டியா, ரொம்ப சந்தோஷமா, இப்போ தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்ல உடனே இந்த பாட்டி எந்திரிச்சு போயிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சாரதா, ஏய் ரொம்ப பண்ணாத, அது நீ குடித்தது ஒன்றும் சாதாரண நல்லா பிள்ளைய வளர்க்கக்கூடிய மருந்து தான், மொத மொத மாசமானா அந்த மாதிரி கொடுக்கறது தான் கிராமங்கள்லாம், சரியா, உனக்கு நல்ல மருந்து தான் கொடுத்துருக்கேன், நீ தேவையில்லாமல் செத்துரும் கித்துரும்லாம் சொல்லிகிட்டு இருக்காத, அந்த மருந்துலலாம் யாரும் சாக மாட்டாங்க, அப்படி என்ன என்னைய பார்த்தா உங்களுக்கு என்ன அவ்வளோ கொலகாரி மாதிரியா தெரியுது அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. உடனே காவேரி முழிச்சு போய் பார்க்க, இப்போ வாயிலேருந்து வந்துச்சுல என் புருஷன் தான் முக்கியம், யார் இருந்தாலும் சரி என் புருஷன் என்னை நல்லா பார்த்துக்குருவாங்க, இந்த வீடு எனக்கு சொந்தமான வீடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இதை உன் வாயிலேருந்து வர வைக்கணும்னு தாண்டி நான் இப்படி சொன்னேன், உனக்கு தெரியுதுல இது உன்னோட வீடு இல்லை அப்படின்னு, உன் மனசுக்குள்ளே இருக்கிற உன் புருஷனை வெளியே கொண்டு வரணும்னு தான் இப்படி சொன்னேன், எங்களுக்காக தான் இங்கே வந்து உட்காந்துட்ருக்க, நாங்கள் சொன்ன வார்த்தைக்காக, இப்போ வந்துச்சே இதுதான் உண்மை, நீ இப்போயே கிளம்புறதுனாலும் கிளம்பிக்க, உன் புருஷன் வீட்டில் போய் இரு போ, ஒரு இதுன்னு வரும்போது அம்மா தூக்கி போட்டு இல்லை அம்மா போய் இப்படி செய்வேன்னு நீ நினச்சி பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாரதா கேட்குறாங்க. உடனே காவேரி ஓடியாந்து கட்டி பிடிக்கிறாங்க. அம்மா என்னம்மா இப்படி பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமாடி இந்த மாதிரி உன் பிள்ளைய கொன்றுவேன்னு சொன்னால் தானே உன் மனசில் என்ன இருக்குன்னு தெரியும், அந்த மாதிரி அந்த குழந்த உருவானதை நினச்சி சந்தோஷமே இல்லாமல் இருந்தால் இப்போ என்னென்னா இந்த அம்மாவையே வந்து கொலகாரி அது இதுன்னு சொல்லிட்டு சொல்கிற, இப்போ தானே தெரியுது இந்த குழந்த மேலேயும் உன் புருஷன் மேலேயும் எவ்வளோ பாசம் வச்சுருக்கேன்னு. உன் புருஷன் வந்து இந்த வீட்டில் வந்து கூப்பிடும் போதெல்லாம் என்னமோ வெறப்பாக போய் தனியாக உட்காந்துட்டு நான் வரமாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன், இந்த வெறப்பெலாம் எங்கே போச்சு, இப்போ தானே தெரியுது அவர் இல்லாமல் உன்னால் வாழ முடியாதுன்னு. முதல்ல கிளம்புடி, இனிமேல் நீ 5 நிமிஷம் கூட நீங்கள் இருக்கவே கூடாது, கிளம்பு ஃபஸ்ட்டு, இந்த வீடு உனக்கு சொந்தமான வீடு இல்லைன்னு சொல்லிட்டு சொன்னேல, கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே கங்காவும் சிரிக்கிறாங்க. அக்கா நீயுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்க, ஆமாடி அம்மாவே இப்போ காலையில் தான் சொல்லுச்சு இந்த மாதிரி இவளுக்கிட்ட இவள் மனசுக்குள்ள உள்ளதை நம்ம தெரியணும்னா அந்த மாதிரி செஞ்சு தான் ஆகணும், இது சாதாரண மருந்து தான், நீ எனக்கு சேர்த்து ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லுச்சு. அம்மாவே இப்படி சொல்லும்போது நான் கேட்காம விட்டுருவேன், அதனால தான் நானும் சேர்ந்து விளாடிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல அக்கா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி திட்ட வர்றாங்க. சரி நீ எப்போ கிளம்ப போகிற உன் புருஷன் வீட்டுக்கு அப்படின்னு கேட்க உடனே எங்கள் காவேரி சிரிக்கிறாங்க. பாத்தியாம்மா வெக்கத்தை பார்த்தியா அப்படின்னு சொல்ல, ஏ நானும் தான் உங்கள் 2 பேரையும் பிரிச்சுட்டேனாடி, நீங்கள் உங்களுக்கு நிஜமாவே ஒருத்தர் ஒருத்தர் மேலே இவ்வளோ அன்பு வச்சுருந்துருக்கீங்க, நான் தான் உங்களை பிரிச்சுட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லைம்மா அப்படிலாம் இல்லை, எங்களுக்குள்ளே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான் இப்போ நாங்கள் பிரிஞ்சிட்டோம், அவரும் என்கிட்ட விளாண்டுட்டு இந்த மாதிரி கான்ட்ராக்ட் முடிஞ்சிடுச்சுன்னு சொல்ல நானும் அதை தப்பாக நினச்சிட்டேன், அவர் இத்தனை நாளாக வீட்டில் வந்து கூப்பிடும்போது நான் தேவையில்லாமல் முறுக்கிக்கிட்டு இருந்துட்டேன், இப்போ தான் எனக்கு புரியுது.
அவர் கூட போய் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி நினைக்கிறாங்க. நான் இப்படிலாம் ட்ராமா போட்டு தான் உங்களை திரும்ப சேர்த்து வைக்கணும்னு இருந்திருக்கும் போல். இப்போ தானே உன் மனசில் உள்ளதையே நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் கூட உனக்கு விருப்பம் இல்லாமல் தான் நீ அந்த வீட்டில் இருக்க போல். கான்ட்ராக்ட் முடிஞ்சோடனே வந்துட்டேன்னு பார்த்தேன். இப்படி நீ மாசமாகுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அதனால தான் உன் வாயிலேருந்தே உன் புருஷன் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வர வைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு ட்ராமா போட்டேன். என்னை மன்னிச்சிருடி, அந்த குழந்தைக்கு எதுவுமே ஆகக்கூடாது, 100 ஆயுசாக கிடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானுமே விரும்புகிறேன். நீ உன் புருஷனோட போய் சந்தோஷமாக இருடி, இந்த அம்மாவெல்லாம் நீ நினைக்காத அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரிகிட்ட சாரதா சொல்கிறாங்க. உடனே காவேரியும் சாரதா பிடிச்சி கட்டி பிடிக்கிறாங்க. அம்மா என்னை மன்னிச்சிருமா, நான் தான் உன்னை தப்பாக புரிஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு.